ஒரு ஊர்ல ஒரு பெரிய அடர்ந்த காடு இருந்துச்சு. அங்கே ஒரு சுறுசுறுப்பான குரங்கு வாழ்ந்து வந்துச்சு. அந்த குரங்கு ஒரு பெரிய புத்திசாலி. ஆனா அதோட ஒரே ஒரு குறை என்னன்னா, எப்பவும் சின்ன சின்ன தந்திரம் பண்ணி மற்ற விலங்குகளை ஏமாத்துறது தான். ஒரு நாள் அந்த காட்டுக்குள்ள புலி வேட்டைக்காக கிளம்பி இருந்துச்சு. ஆனா அந்த நாள் புலிக்கு எந்த விலங்குமே கிடைக்கல. அதனால் அது பசியில ஏமாற்றத்தோட அலையும் போது குரங்கு மரத்தில் உட்கார்ந்து இது எல்லாத்தையும் சிரிச்சுக்கிட்டு பார்த்து கொண்டிருந்தது. புலி குரங்கை பார்த்து கேட்டது,
ஏய் குரங்கே, எனக்கு ரொம்ப பசிக்குது. உன்னால எனக்கு ஒரு வேட்டையை கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா?
குரங்கு கொஞ்ச நேரம் யோசிச்சு தன்னால உழைக்காமலே இந்த புலியை ஏமாற்றி தனது வயிற்றை நிரப்பிக்கலாம் என்று முடிவு செய்தது. குரங்கு புலியிடம் சொன்னது,
புலியாரே, அங்கே ஆற்றங்கரையில் பெரிய தேனி கூடு ஒன்று இருக்கு. அதில் நிறைய தேன் கூட இருக்கு. நீ போய் அந்த தேனை உடைச்சிட்டா நம்ம இருவருக்கும் போதுமான அளவு தேன் எடுத்துக்கலாம்.
புலி தேனை நம்மளால சாப்பிட முடியுமா முடியாதான்னு தெரியாம பசியால் திண்டாடிக்கிட்டு குரங்கு சொன்னதை நம்பிவிட்டது. அந்த புலி ஆற்றங்கரைக்கு போய் பெரிய தேனி கூட்டினை தனது காலால் உடைத்தது. உடனே நூற்றுக்கணக்கான தேனீக்கள் புலியை துரத்தி துரத்தி கொட்டத் தொடங்கின. புலி வலியால் அலறிக்கொண்டே அங்கிருந்து ஓடி மறைஞ்சது. இதை பார்த்துட்டு இருந்த குரங்கு மரத்தின் மேல உட்கார்ந்து நாம ஒரு புலியவே ஏமாத்திட்டோம்னு சிரிச்சுக்கிட்டு அந்த தேன் கூட்டிலிருந்து விழுந்த தேனை சுவைத்து மகிழ்ந்துச்சு. இது மட்டும் இல்லாம அடுத்த நாள் குரங்கு ஒரு மானையும் ஏமாத்துச்சு. குரங்கு மானிடம் ஒரு இடத்தை காட்டி, அங்கே நிறைய பழங்கள் விழுந்திருக்கு, சீக்கிரம் போய் எடுத்துக்கோன்னு சொல்லுச்சு. மானும் குரங்கோட பேச்சை நம்பி அந்த இடத்துக்கு போய் பார்த்துச்சு. ஆனா அங்க இருந்தது பழங்கள் அல்ல, மாறாக வேட்டைக்காரனின் வலைதான் இருந்துச்சு. மானும் போய் அந்த வலையில சிக்கிக்கிச்சு. ஆனா வேட்டைக்காரன் வருவதற்கு முன் எப்படியோ அந்த மானால தப்பிக்க முடிஞ்சுது.
முட்டாள் மான் எல்லாத்தையும் நம்பி ஏமாந்துட்டான்.
சொல்லி இதையும் அந்த குரங்கு ரசிச்சு பார்த்து சிரிச்சிட்டு இருந்துச்சு. காட்டில் இருக்கும் எல்லா விலங்குகளும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த குரங்கின் குணத்தை பற்றி தெரிந்து கொண்டனர். அதுக்கப்புறம் அந்த குரங்கு என்ன சொன்னாலும் யாருமே நம்பல. ஒரு நாள் காட்டுல மழை பெய்ய தொடங்குச்சு. குரங்கு தான் இருந்த மரத்திலிருந்து வழுக்கி கீழே விழுந்துச்சு. விழுந்த குரங்கை அங்கே இருந்த பாம்பு ஒன்று சுற்றி கொண்டுச்சு.
பயந்து போன குரங்கு உதவி கேட்டு சத்தம் போட ஆரம்பிச்சுது.
புலியாரே, மானாரே, என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க.
உதவி கேட்டு கத்துச்சு. ஆனா யாருமே குரங்குக்கு உதவ முன் வரல. நீ எங்களை எப்பவும் ஏமாற்றி சந்தோஷப்பட்டவன். உன்னை நாங்க இப்ப மட்டும் எப்படி நம்புறது? இதுவும் உன்னோட ஒரு சேட்டையா தான் இருக்கும்னு மற்ற விலங்குகள் குரங்கை பார்த்து சொன்னாங்க. கடைசியில புலி மனமிறங்கி வந்து அந்த பாம்பை விரட்டி குரங்கை காப்பாத்துச்சு. அப்புறம் புலி குரங்கை பார்த்து
இது உனக்கு ஒரு பாடமா இருக்கட்டும். எப்பவும் அடுத்தவங்களை ஏமாற்றி வாழ முடியாது. உண்மையான நம்பிக்கை தான் நம்மளை எப்பவும் காப்பாற்றும்.
ன்னு சொல்லுச்சு. அந்த நாள் முதல் குரங்கு தந்திரம், ஏமாற்றம் எல்லாத்தையும் விட்டு நல்லவனாக மாறி வாழ ஆரம்பிச்சது. ஏமாற்றம் எப்போதும் நீண்ட நாள் நிலைக்காது. நம்பிக்கையும் நேர்மையும் தான் உண்மையான பலம்.